சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டியை இன்று தமிழகத்தில் பல அரசு பள்ளிகளில் மாணவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதியில் சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் முன்னிலையில் பெரும்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி இருபத்தி ஒன்று மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டியை வழங்கப்பட்டது. இது போன்ற நிகழ்ச்சிகளில் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தையும் நீங்கள் அழைக்க வேண்டும். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் உள்ளவர்கள் யாராவது சரியில்லை என்றால் அவர்களை மாற்றுங்கள். ஆனால் பெற்றோர் ஆசிரியர் கழகமும் நீங்களும் ஒன்றிணைந்து பணியாற்றுங்கள். எல்லோரும் ஒன்றிணைந்து பணி செய்தால்தான் மாணவர்களின் வளர்ச்சி மேம்படும் என தலைமை ஆசிரியரிடம் சட்டமன்ற அரவிந்த் ரமேஷ் கூறினார்.
கொஞ்சம் கூட இருந்து இந்த மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக, மாணவர்களுடைய தேவைகள், இந்த பள்ளியோட தேவைகள் எப்படிலாம் ஒரு ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியர் அவங்கள விட அந்த மாணவர்கள் படிக்கின்ற பெற்றோர்களுக்கும் அதில் ஒரு ஈடுபாடு இருக்கணும் தான் இந்த நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குறாங்க.
வருவாங்க.
அப்போ அந்த நிர்வாக கட்டமைப்பில் இருக்கிறவங்களும் இந்த ஸ்கூல் மேலே கவனம் செலுத்தாமல் அவங்க அந்த ஸ்கூல் மேலே எந்த விதமான ஒரு கவனிப்பும் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அப்புறம் அந்த அமைப்பை உருவாக்குறது அரசாங்கத்தில் எல்லா ஸ்கூலும் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, எல்லா ஸ்கூல்லையுமே நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா போகிறாங்க. ஆனால் இந்த ஸ்கூலில் மட்டும் அந்த யாரும் வரா மாதிரி தெரியல.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஆமா, அவங்க வந்து மொத்தமா மொத்தமா ஒரு இருபது இருபது மெம்பர்ஸ்
வரணும் வரணும் இல்லைன்னா வேற மாணவர் வேற மாணவர்களுடைய பெற்றோர்கள் யாரெல்லாம் விருப்பம் இருக்கிறாங்களோ.
இல்ல, அது நம்ம அந்த கட்டமைப்பு ரெண்டு வருஷம் சார். அந்த ரெண்டு வருஷத்துக்கு அவங்கள மாத்தக்கூடாதுன்னு கவர்மெண்ட்ல சொல்லி
ஆ ஆமா, மாற்றக்கூடாதுன்னா இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்றீங்கல்ல.
இல்ல, ஆகல ஆகல.
ஆ இன்னும் எவ்வளோ நாள் இருக்குங்க?
இன்னும் கொஞ்சம் இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ் கம்மியா தான் சிக்ஸ் மந்த்ஸ்
செக் பண்ணிக்கங்கம்மா, அதை செக் பண்ணிக்கங்க. நீங்கள் அவங்கள கூப்பிடலாம்ல. இப்போ அவங்க ஏன் வரமாட்றாங்க?
இல்ல இல்ல, கூப்பிடலையா சார்?
வரமாட்றாங்க, இருந்தாலும் பார்க்கணும். அது கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா நம்ம பள்ளியோட வளர்ச்சிக்கு அவங்களுடைய இதுவும் இருக்கணுன்றது தான் மெயின் நோக்கம். நம்ம யார் என்னெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை.
கண்டிப்பா.
பட் இருந்தாலும் பள்ளியோட கவனம் வந்து அவங்களுக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கணுன்றதுனால தான். அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்க, அப்போ தான் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் இல்லையா?
சரி.
இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இந்த விலையில்லா மிதிவண்டிகளை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் வழங்கிட வேண்டும். அது குறிப்பிட்ட நேரத்தில் வழங்கி இந்த மாணவ செல்வங்கள் பயன்பெறுகின்ற வகையில் இன்றைக்கு தொடர்ந்து இது மூன்றாவது பள்ளியாக இன்றைக்கு கோவிலம்பாக்கம், மேடவாக்கம், பெரும்பாக்கம் என்று இன்றைக்கு இந்த அரசு பள்ளிக்கு வழங்குகின்ற வாய்ப்பினை உருவாக்கி தந்த தலைமை ஆசிரியருக்கும் மற்றும் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கும் நம் துறையினுடைய அமைச்சருக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியையும் உங்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அரசு பல நிலைகளில் பல திட்டங்களை கொண்டு வந்து மற்ற மாநிலங்களை விட நம்முடைய மாநிலம் முன்னோடி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதிலும் அதை அறிமுகப்படுத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மாணவ செல்வங்கள் நீங்கள் அது என்னென்ன அரசுடைய திட்டங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நான் முதல்வன் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தின் மூலமாக மாணவ செல்வங்களுக்கு இன்றைக்கு அது மிகவும் பயனுள்ள ஒரு திட்டமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல எண்ணும் எழுத்தும் திட்டம் என்கின்ற ஒரு திட்டம், அதுபோல முதலமைச்சரனுடைய இன்றைக்கு அரசு பள்ளியில் இருக்கின்ற மாணவ செல்வங்கள் எல்லாம் இன்றைக்கு காலை உணவு திட்டத்தை மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதே போல நம்முடைய நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு ஒரே ஒரு வருடத்தில் மட்டும் பதிமூணு லட்சம் மாணவ செல்வங்கள் பயன்பெறுகின்ற வகையிலும் இல்லம் தேடி கொரோனா நேரங்களில் பயன்படுத்துகின்ற ஒரு மிக மகத்தான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இல்லம் தேடி கல்வி திட்டம் போன்ற சிற்பி திட்டம், புதுமை பெண் திட்டம் என்கின்ற மகத்தான திட்டத்தை அரசு பள்ளியில் படித்த மாணவி மாணவிகள் மேல் படிப்பிற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற ஒரு உன்னதமான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு அதிலும் பல லட்சக்கணக்கான மாணவி மாணவிகள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு பல நிலைகளில் அந்த பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு அந்த திட்டத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம் என்கின்ற திட்டத்தின் மூலமாக அந்த கூடுதலாக கட்டிடங்கள் கட்டுவதற்கு அது கூடுதலாக அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக இது போன்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற வகையிலும் நம்முடைய உயர்கல்வியில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய அரசு பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி அதன் மூலமாக மாணவ செல்வங்களுக்கு பயனுள்ள பல நிலைகளில் உங்களுக்கு அரசு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களை விட இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இன்றைக்கு மிக இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அரசு மிக பல நிலைகளில் அவர்களை வாழ்க்கையில் நீங்கள் ஒளியேற்றிட வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடு அரசு இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே அந்த திட்டத்தை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு மாணவ செல்வங்கள் நீங்கள் நல்ல மாணவர்களாக, ஒழுக்கமுள்ள ஒரு மாணவர்களாக நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பள்ளியில் இருக்கின்ற தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு கருத்தையும் நீங்கள் உட்வாங்கி நம்மால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு நீங்கள் எல்லாம் வாழ்க்கையில் இன்னும் பல நிலைகளில் உயர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நீங்கள் உங்களை நீங்கள் வழிநடத்தி செல்லி வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் இன்றைக்கு புதிய வருடம் பிறந்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு இந்த நன்னாள் இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய பல நிலைகளில் நீங்கள் உயர்வதற்கு சிந்தனைகளை உருவாக்குகின்ற ஒரு வருடமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற வாய்ப்பினை உருவாக்கி தந்த இந்த பள்ளியினுடைய அனைத்து நிலையில் இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு தேவையான அந்த பணிகளை வந்து உங்களுடைய சுமைகளை வந்து அவங்களும் கொஞ்சம் கூட இருந்து இந்த மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக மாணவர்களுடைய தேவைகள், இந்த பள்ளியோட தேவைகள் எப்படிலாம் ஒரு ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியர் முதல்ல அவங்கள விட அந்த மாணவர்கள் படிக்கின்ற பெற்றோர்களுக்கும் அதில் ஒரு ஈடுபாடு இருக்கணும் தான் இந்த நிர்வாகத்தை கட்டமைப்பை உருவாக்குறாங்க.
வருவாங்க.
அப்போ அந்த நிர்வாக கட்டமைப்பில் இருக்கிறவங்களும் இந்த ஸ்கூல் மேலே கவனம் செலுத்தாமல் அவங்க அந்த ஸ்கூல் மேலே எந்த விதமான ஒரு கவனிப்பும் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அப்புறம் அந்த அமைப்பை உருவாக்குறது அரசாங்கத்தில் எல்லா ஸ்கூலும் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, எல்லா ஸ்கூல்லையுமே நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா போகிறாங்க. ஆனால் இந்த ஸ்கூலில் மட்டும் அந்த யாரும் வரா மாதிரி தெரியல.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஆமா, அவங்க வந்து கூட்டமா மொத்தமா ஒரு இருபது இருபது மெம்பர்ஸ் இருக்காங்க.
வரணும் வரணும் இல்லைன்னா வேற மாணவர் வேற மாணவர்களுடைய பெற்றோர்கள் யாரெல்லாம் விருப்பம் இருக்கிறாங்களோ
இல்ல, அது நம்ம அந்த கட்டமைப்பு ரெண்டு வருஷம் சார். அந்த ரெண்டு வருஷத்துக்கு அவங்கள மாத்தக்கூடாதுன்னு கவர்மெண்ட்ல சொல்லி
ஆ ஆமாம், மாற்றக்கூடாதுன்னா இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்றீங்கல்ல.
இல்ல, ஆகல ஆகல.
ஆ இன்னும் எவ்வளோ நாள் இருக்குங்க?
இன்னும் கொஞ்சம் இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ் கம்மியா தான் சிக்ஸ் மந்த்ஸ்
செக் பண்ணிக்கங்கம்மா, அதை செக் பண்ணிக்கங்க. நீங்கள் அவங்கள கூப்பிடலாம்ல. இப்போ அவங்க ஏன் வரமாட்றாங்க?
இல்ல இல்ல, கூப்பிட்டுருக்கேன் சார்.
வரமாட்றாங்க, ஒரு நாளும் பார்க்கல நான். அதை கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா நம்ம பள்ளியோட வளர்ச்சிக்கு அவங்களுடைய இதுவும் இருக்கணுன்றது தான் மெயின் நோக்கம். நம்ம யார் என்னெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை.
கண்டிப்பா.
பட் இருந்தாலும் பள்ளியோடைய கவனம் வந்து அவங்களுக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கணுன்றதுனால தான். அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்க, அப்போ தான் நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் இல்லையா?
சரி.